தமிழரா இந்திக்காரரா அப்படின்னு நடந்திருக்க வேண்டிய சண்டை திராவிடரா தமிழரா அப்படிங்கிற புள்ளிக்கு இந்திய உளவுத்துறையானது திட்டமிட்டு seeman போன்ற கங்காணிகளை வைத்தும் இனி ஒரு அந்த சுண்ணாம்பு மண்டை ஒருத்தர் இருப்பான் maniyarasan, பாப்பான் எல்லாத்தையும் சமமா பாப்பானா, அப்படி பேசக்கூடிய புள்ளிகள் தான் இவனுக்கு இருக்கானுங்க. அப்படின்னா பார்ப்பனர் இவனை ஏத்துக்குவானுங்களா? பார்ப்பன எதிர்ப்பை நம்ம திராவிடங்கிற சொல் கொண்டு எதிர்த்தா ஏன் திராவிடம் பயன்படுத்துறீங்கன்னு வந்து கேட்பானுங்களா? சீமானுங்கிற ஒரு நான்காம் தர நபருக்கும் மணியரசன்கிற சுண்ணாம்பு மண்டையனுக்கும் நாம் சவாலாக சொல்லிக் கொள்வது என்னன்னா, நாளைக்கேங்க பார்ப்பனர்கள் தமிழர்கள் கிடையாது, பார்ப்பனர்கள் தமிழருங்கிற வரையறைக்குள்ள வரமாட்டாங்க, தமிழ் தேசிய இனத்தில் பார்ப்பனர்களுக்கு இடம் இல்லை, அவங்க இங்க தமிழே பேசினாலும் அவர்கள் தமிழர்கள் கிடையாது, அவர்கள் ஆரியர்கள் தான், பார்ப்பனர்கள் தான் அப்படின்னு நாளைக்கு சீமானும் மணியரசனும் டிக்ளேர் பண்ணட்டும், திராவிடங்கிற சொல்ல நாங்க கைவிட்டுறோம். இந்தி திணிப்பை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோங்கிறத அடையாளமாக கெட் அவுட் மோடிங்கிறத நாம் பதிவு செஞ்சோம். ஆனா ஊரக அளவுக்கு கூட மூளை இல்லாத சங்கி கும்பல்கள் அடுத்த நாள் உட்கார்ந்துக்கிட்டு கெட் அவுட் ஸ்டாலின்னு ட்ரெண்ட் பண்றானுங்க. கூடியிருக்கக்கூடிய தோழர்களே அனைவருக்கும் நன்றி. தோழர் சொன்னது போல முதல் முறையாக manoj செய்தார்னு தோழர் பதிவு செய்தார். ஆனால் எனக்கு முன்னாடி இருந்தே மைனர் தோழர் செஞ்சுட்டு இருந்தார். ஆக நான் செய்ய ஆரம்பிச்சு என்னையும் கூட அழைத்து கொண்டு இந்த களத்திற்கு வந்தது மைனர் தான். எனக்கு சீனியர் மைனர் தான் seeman எதிர்ப்புல, அதை பதிவு பண்ணிக்கிறேன். தோழர்களே, இந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா திமுக தரப்பு கெட் அவுட் மோடி அப்படிங்கிறத ட்ரெண்ட் பண்ணாங்க. அதற்கு காரணம் இந்தியை தமிழ்நாடு ஏற்காது, இந்தி திணிப்பை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோங்கிறத அடையாளமாக கெட் அவுட் மோடிங்கிறத நாம் பதிவு செஞ்சோம். ஆனா ஊரக அளவுக்கு கூட மூளை இல்லாத சங்கி கும்பல்கள் அடுத்த நாள் உட்கார்ந்துக்கிட்டு கெட் அவுட் ஸ்டாலின்னு ட்ரெண்ட் பண்றானுங்க. நம்ம கெட் அவுட் மோடின்னு சொல்றோம்னா எங்க நாடு தமிழ்நாடு, எங்க நாட்டுக்குள்ள மோடி அனுமதிக்க மாட்டோம்னு நம்ம சொல்றோம். டேய், இது எங்க வீடுடா, எங்க வீட்டுக்குள்ள நீங்க வரக்கூடாதுங்கிறதுக்கான அடையாளம் கெட் அவுட் மோடி. இவனுக்கு கெட் அவுட் ஸ்டாலிங்கிறானுங்க. வீடு எங்களோடது, எங்க வீட்டுல இருந்து எங்களை வெளியேற சொல்றானுங்க பைத்தியக்காரனுங்க. நீங்க சட்ட எரிப்பு போராட்டத்தின் போது தோழர்களே, ஜவஹர்லால் நேரு அவர்கள், பெரியார் அவர்கள் இந்தியாக்குள்ளேயே இருந்து கொண்டு சட்டத்தை எரிக்கிறார், அவருக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும்னு பதிவு செய்கிறார். அதற்கு தந்தை பெரியார் டெல்லியில் இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேருவுக்கு தமிழ்நாடு தான் அந்நியம், ஆக அடுத்த முறை ஜவஹர்லால் நேரு தமிழ்நாடு வரும்போது எங்களுடைய அனுமதியோடு தான் எங்கள் நாட்டுக்குள் நுழைய வேண்டும் பெரியார் பதிவு செய்தார். அதே போல தமிழ்நாடு எங்களுடைய நாடு, ஆக எங்க நாட்டுக்குள்ள வந்து கெட் அவுட் ஸ்டாலின் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கானுங்க. நீங்க இப்போது அவர்கள் திணிக்கக்கூடிய இந்தி திணிப்பானது வெறுமனே இந்தி எதிர்ப்பு போராக நகரப் போகிறதா, அல்லது பெரியாரினுடைய உயிர்நாடி கொள்கையான தனித்தமிழ்நாடு கொள்கைக்கு நம்மளை தள்ளப்போகிறார்களா அப்படிங்கிறதுக்கு காலம் பதில் சொல்லும்.
நீங்க விடைகாண வாருங்கள் அப்படின்னு துண்டறிக்கையில் பின்னாடி நிறைய விடயங்கள் போட்டிருந்தாங்க. அதுல முதலாவதாக திராவிடர் என்ற அடையாளம் தமிழர்களுக்கு எதிரானதா அப்படிங்கிற கேள்வியை பதிவு செஞ்சிருக்காங்க. நீங்க உலகத்திலேயே இப்படி ஒரு கேவலமான நிலைமை வேற எந்த இடத்துக்கும் வராது. நீங்க மங்கோலியன் என்கிற அடையாளம் சீனர்களுக்கு எதிரியா அப்படின்னு எந்த சீனாக்காரனும் கேட்டது கிடையாது. நீக்ராய்ட்ஸுங்கிற அடையாளம் ஆப்பிரிக்கர்களுக்கு எதிரியா அப்படின்னு எங்கேயுமே விவாதம் நடந்தது கிடையாது. காக்கேசியன்கிற அடையாளம் அமெரிக்கர்களுக்கு எதிரியா ஆஸ்திரேலியர்களுக்கு எதிரியாங்கிற விவாதம் எங்கேயுமே நடந்தது கிடையாது. நீங்க திராவிடரா தமிழரா அப்படிங்கிற இந்த விவாதமானது பெரியார் காலம் தொட்டு நடக்குது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு இது அடுத்த வீச்சிற்கு சென்றிருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்குங்க. நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கட்ட போரில் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை நாம் சந்திக்கிறோம். அந்த இனப்படுகொலையை சந்தித்ததன் தொடர்ச்சியாகங்க இங்கே உணர்வெழுச்சியோடு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருந்திருக்கணும்? நம்முடைய அருகிலேயே இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கு, இதை தடுக்க முடியாததற்கு போனதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் இறையாண்மையோடு இல்லை, நாம் தனி நாடாக இல்லை. தனி நாடாக நாம் இருந்திருந்தா புலிகளுக்கு ஆதரவாக, ஈழத்திற்கு ஆதரவாக சர்வதேச அரசியலை நாம் கையாண்டிருக்கலாம். தமிழ்நாட்டினுடைய இராணுவமானது ஈழத்திற்கு போயிருக்கலாம். இது எதுவுமே நடக்காததற்கு காரணம் நாம இந்தியத்துக்கு அடிமையா இருக்கிறது தான் அப்படிங்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலையானது இந்திய எதிர்ப்புக்கு நம்மளை இட்டு சென்றிருக்கணும். ஆனா அது நடக்காம திராவிட எதிர்ப்பு அப்படின்னு மடைமாற்றப்பட்டு நீங்க தமிழரா இந்தியரா அப்படின்னு நடக்க வேண்டிய சண்டை, தமிழரா இந்திக்காரரா அப்படின்னு நடந்திருக்க வேண்டிய சண்டை, திராவிடரா தமிழரா அப்படிங்கிற புள்ளிக்கு இந்திய உளவுத்துறையானது திட்டமிட்டு seeman போன்ற கங்காணிகளை வைத்தும், இனி ஒரு அந்த சுண்ணாம்பு மண்டை ஒருத்தர் இருப்பான் maniyarasan, அவனை போன்ற ஆட்களை வைத்தும் நமக்கு எதிராக திருப்புற வேலையை உளவுத்துறையானது இங்க செஞ்சிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. நீங்க முதலாவதாக தோழர்களே, திராவிடரா தமிழரா அப்படிங்கிற இந்த கேள்வியே ஒரு பைத்தியகாரத்தனமான கேள்வி. நீங்க இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்குமே இரண்டு அடையாளங்கள் நிச்சயம் இருக்கும். ஒன்று மரபின அடையாளம், இன்னொன்னு தேசிய அடையாளம். இந்த ரெண்டு அடையாளங்கள் இல்லாம நான் வெறுமனே தேசிய அடையாளத்தோடு தாங்க பிறந்திருக்கேன் அப்படின்னு உலகத்தில் யாருனாலையும் சொல்ல முடியாது. நீங்க ஒரு மரபு இனத்துக்கு கீழ் பல்வேறு தேசிய இனங்கள் வரும். நீங்க மங்களாய்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு மரபினம் இருக்கு. நீங்க சீனர்கள், கொரியர்கள், ஜப்பானியர்கள், நீங்க இந்தியாவுக்குள்ள எடுத்துட்டா கூட அசாம்காரங்க, டிபெட்காரங்க, இவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு உருவ ஒற்றுமை ஒரே மாதிரி இருக்கும். நீங்க இங்க இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசத்தை சார்ந்தவங்களை நம்ம சைனாக்காரங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க. காரணம், அவர்கள் அத்தனை பேர்த்தனுடைய மரபு இனம் ஒன்று. மங்களாய்ட்ஸுங்கிற மரபு இனத்திலிருந்து பல்வேறு தேசிய இனங்களாக அவங்க பிரியிறாங்க.
நீங்க அப்படி பார்த்தா சைனாக்காரங்கிட்ட போய் மைக்கு நீட்டி நீங்க மங்களாய்ட்ஸா அல்லது சீனாக்காரனா எவனும் கேட்க முடியாது. கேட்டா நான் ரெண்டுன்னு தான் சொல்லுவான். நான் மரபினத்தின் அடிப்படையில் நான் மங்களாய்ட்ஸ், தேசிய இனத்தின் அடிப்படையில் நான் சீனர் அப்படின்னு தான் பதிவு செய்வான். அதே மாதிரி கொரியாக்காரங்கிட்ட போய் நீங்க மங்களாய்ட்ஸா அல்லது கொரியனான்னு கேட்டா நான் ரெண்டுன்னு தான் பதிவு பண்ணுவான். அதன் அடிப்படையில் பார்த்தா இந்தியாவிற்குள் இரண்டு மரபினங்கள் வாழுது. ஒன்று ஆரிய மரபினம், இன்னொன்னு திராவிட மரபினம். அந்த திராவிட மரபினத்துக்கு கீழே ஒரு தேசிய இனமாக தமிழராகிய நாம் இருக்கோம். நம்ம கிட்ட வந்து நீ திராவிடரா தமிழரா ரெண்டுல ஏதோ ஒண்ணு செலக்ட் பண்ண அப்படிங்கிறது அறிவியலுக்கு முரணான ஒரு முட்டாள்தனமான கேள்வி. ஆனா அந்த கேள்வியை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கேட்டு நம் இளைஞர்களை முட்டாளாக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கறதா உண்மை. இதுல என்னன்னாங்க, நம்ம தலைவர்கள் கூட பேட்டிகள்ல விவாதங்கள்ல பதிவு பண்ணும்போது திராவிடர்னா யார் அப்படின்னு கேட்டா பலரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யார் பகுத்தறிவாளரோடு இருக்க பகுத்தறிவோடு இருக்காங்களோ அவங்க திராவிடருங்க, யாரு சாதி மறுப்பாளரோ அவங்க திராவிடருங்க அப்படின்னு அந்த நொடிக்கு சாதுரியமாக ஒரு பதில் சொல்லுவோம். இதை நம்ம பதிவு செய்யறோம். ஆனா அப்படி பார்த்தா பகுத்தறிவாளர்கள் தான் திராவிடர்கள், சாதி மறுப்பாளர்கள் தான் திராவிடர்கள்னா எட்டு கோடி பேர்த்துல நம்ம எத்தனை லட்சம் பேர் இருப்போம்? நீங்க பெரியார் திராவிடருங்கிற சொல்லை கையாண்டதின் நோக்கமே ஆரிய பார்ப்பனர்களை தனிமைப்படுத்த வேண்டும்ங்கிற அடிப்படையில் தான். நாம் பெரும்பான்மையாக இருந்து கொண்டு பார்ப்பனர்களை தனிமைப்படுத்த வேண்டும்ங்கிறதா. ஆனா நம்ம பகுத்தறிவாளர்கள் தான் திராவிடர்கள், சமத்துவம் பேசுபவர்கள் தான் திராவிடர்கள், சாதி மறுப்பாளர்கள் தான் திராவிடர்கள். இந்த வாதத்தை வைச்சோம்னா நம்ம பாப்பானை விட சிறுபான்மையர் ஆயிடுவோம். பாப்பா தமிழர்களோடு கலந்துருவான். ஆனா திராவிடர் தமிழருக்குள்ள வந்துடுறேன். நீங்க ஹரப்பா மொகஞ்சதாரா வரைக்கும் தமிழர்கள் ஒரு காலத்தில் பரவி வாழ்றோம். பின்னாட்கள்ல தென்னகம் வரைக்கும் நாம் ஒடுக்கப்படுறோம். தென்னகம் வரைக்கும் ஒடுக்கப்பட்ட தமிழர்களை மேலும் சிதைக்கும் விதமாக மணிப்பிரவாள நடை அப்படிங்கிற நடையை ஆரிய பார்ப்பனர்கள் பயன்படுத்தி நீங்க மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இன்னும் பிற மொழிகளை சிதைக்கிறாங்க. மணிப்பிரவாள நடைனா என்னன்னா கடுமையான சொற்களோடு எளிமையான சொற்களை கலப்பதற்கு பெயர் மணிப்பிரவாள நடை அப்படின்னு பார்ப்பனர்கள் சொல்றாங்க. நீங்க அதன்படி தமிழோடு சமஸ்கிருதத்தை கலந்துதான் இன்னும் பிற மொழிகளை ஆரிய பார்ப்பனர்கள் உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கி மீதம் இருந்த தென்னகத்தில் இருந்த தமிழர்களையும் பல்வேறு தேசிய இனங்களாக உடைக்கிறாங்க. உடைச்ச பிறகுங்க இந்த எல்லா வேலையும் செய்த ஆரிய பார்ப்பனர்கள் தனியாக ஒரு நிலப்பரப்பில் இல்லை. நம்மளுடைய பார்டர்ல கேரளா இருப்பது போல பார்டர்ல ஆரிய பார்ப்பனர்கள் சமஸ்கிருதம் பேசிட்டு வாழ்றாங்க. அப்படிங்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு நிலப்பரப்பு இருக்கு, அவங்களுக்கு ஒரு மொழி இருக்கும். அடிப்படையில் தமிழர்களாகிய நாம் சமஸ்கிருதம் பேசக்கூடிய பார்ப்பனர்களை தமிழருங்கிற சொல் கொண்டு எதிர்க்கலாம். ஆனா மாறாக இங்க என்ன நடந்திருக்குன்னா, நீங்க ஹரப்பா மொகஞ்சதாரா தொடங்கி கடைசிக்கு தமிழ்நாடு வரை இருக்கக்கூடிய எல்லா தேசிய இனங்களும் பார்ப்பனர் ஊடுருவி வாழ்றாங்க. தமிழ்நாட்டில் வாழ்ந்தா தமிழ் பேசிட்டு தமிழராக வாழ்றாங்க, கேரளாவில் மலையாளம் பேசிக்கொண்டு மலையாளிகளாக வாழ்றாங்க, வங்காளத்தில் வங்காள மொழி பேசிக்கொண்டு வங்காளிகளாக வாழ்றாங்க, காஷ்மீரில் காஷ்மீரி மொழி பேசிக்கொண்டு காஷ்மீரிகளாக வாழ்றாங்க. ஆக நம்மை போல தனித்த தேசிய இனமாக பார்ப்பனர்கள் வாழாம எல்லா தேசிய இனங்களுக்கும் ஊடுருவி வாழும் போது அந்த பார்ப்பனர்களை தமிழருங்கிற சொல் கொண்டு நாம் எப்படி எதிர்க்க முடியும்? ஏன்னா அவனே தமிழ் பேசிட்டு தமிழ்நாட்டில் இருக்கான். நீங்க அவனுக்கு நிலப்பரப்பு கிடையாது, மொழி கிடையாது, எல்லாத்தோடும் ஊடுருவி வாழும் போது நீங்க தேசிய இனத்தின் அடிப்படையில் மொழி அடிப்படையில் பார்ப்பனர்களை நம்மால் பிரிக்க முடியாதுங்கிற சூழலில் தான் மொழி அடிப்படையில் பார்ப்பனர்களை நாம் எதிர்க்க முடியாது. எனவே மரபின அடிப்படையில் நாம் பார்ப்பனர்களை எதிர்ப்போம் அப்படிங்கிற அந்த புள்ளியில் தான் பெரியார் திராவிடங்கிற சொல்லை பயன்படுத்துறார். அதாவது பார்ப்பனர்கள் தமிழ் பேசிட்டு தமிழ்நாட்டில் வாழ்ந்தாலும் சரி, வங்காளம் பேசிட்டு வங்காளத்துல வாழ்ந்தாலும் சரி, மலையாளம் பேசிட்டு கேரளால வாழ்ந்தாலும் சரி, காஷ்மீரி மொழி பேசிட்டு காஷ்மீரில் வாழ்ந்தாலும் சரி, எங்கே வாழ்ந்து என்ன மொழி பேசினாலும் பாப்பா பாப்பான் தான் அப்படின்னு பார்ப்பனர்களை தனிமைப்படுத்துவதற்காகத்தான் திராவிடங்கிற சொல்லை நாம் பயன்படுத்துறோம். ஆக அப்படியான சூழலங்க நீங்க இந்த சீமானு, சுண்ணாம்பு மண்டைய maniyarasan இவெல்லாம் திராவிடங்கிற சொல்லை இன்னைக்கு எதிர்க்கிறான். ஒரு சிம்பிள் லாஜிக்குங்க, நான் திராவிடங்கிற சொல் கொண்டு நான் பார்ப்பனர்களை எதிர்க்கிறேன், நியாயப்படி திராவிடங்கிற சொல்ல நீங்க பயன்படுத்தாதீங்கப்பா அப்படின்னு நம்மிடம் வாதம் பண்ணக்கூடியவங்க என்ன சொல்லணும்? ஏப்பா திராவிடங்கிற சொல் கொண்டு தான் பார்ப்பனர்களை தவிர்க்கணுமா? நான் பாரு தமிழருங்கிற சொல் கொண்டு அதை அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னு அதை சொல்லணும்ல. மாறாக பாப்பான் எல்லாத்தையும் சமமா பாப்பானா அப்படி பேசக்கூடிய புள்ளியில் தான் அவனுக்கு இருக்கானுங்க. அப்படின்னா பார்ப்பனரை அவனை ஏத்துக்குவானுங்களா? பார்ப்பன எதிர்ப்பை நம்ம திராவிடங்கிற சொல் கொண்டு எதிர்த்தா ஏன் திராவிடம் பயன்படுத்துறீங்கன்னு வந்து கேட்பானுங்களா? நீங்க எவ்வளவு அறிவு நாணயமற்ற செயல் பாருங்க. நம்மள ஒரு சொல்ல பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் நீங்க இந்த சொல்லை எதற்காக பயன்படுத்த விரும்புகிறார் விரும்புகிறீர்களோ அதை நாங்க தமிழருங்கிற சொல் கொண்டே அடைவோம் அப்படின்னு இதைத்தானே சொல்லணும். நம்ம இந்த சீமானுங்கிற ஒரு நான்காம் தர நபருக்கும் மணியரசன்கிற சுண்ணாம்பு மண்டையனுக்கும் நாம் சவாலாக சொல்லிக் கொள்வது என்னன்னா, நாளைக்கேங்க பார்ப்பனர்கள் தமிழர்கள் கிடையாது, பார்ப்பனர்கள் தமிழருங்கிற வரையறைக்குள்ள வரமாட்டாங்க, தமிழ் தேசிய இனத்தில் பார்ப்பனர்களுக்கு இடம் இல்லை, அவங்க இங்க தமிழே பேசினாலும் அவர்கள் தமிழர்கள் கிடையாது, அவர்கள் ஆரியர்கள் தான், பார்ப்பனர்கள் தான் அப்படின்னு நாளைக்கு சீமானும் மணியரசனும் டிக்ளேர் பண்ணட்டும், திராவிடங்கிற சொல்ல நாங்க கைவிட்டுறோம். நீங்க பெரியார் ரொம்ப தெளிவா சொல்றார், நான் திராவிடங்கிற சொல்ல பார்ப்பனர்களை எதிர்ப்பதற்காகவும் தவிர்ப்பதற்காகவும் பயன்படுத்துகிறேன். நாளைக்கே யாராச்சும் ஒருத்தர் பார்ப்பனர்களை எதிர்ப்பதர் எதிர்க்கும் விதமாகவும் தவிர்க்கும் விதமாகவும் ஒரு சொல்ல கொண்டு வந்தீங்கன்னா அந்த சொல்ல நான் ஏத்துக்க தயார் அப்படின்னு பெரியார் சவால் விட்டு நூறு வருஷம் ஆச்சு.
ஆக திராவிடருங்கிற சொல் வேண்டாங்க, தமிழருங்கிற சொல் தான் வேணும்னு சொல்லக்கூடியவனுக்கு எவனாச்சு தமிழருங்கிற அந்த வரையறைக்குள் பார்ப்பனர்களுக்கு இடமில்லைன்னு இதுவரைக்கும் அறிவிச்சிருக்கானுங்களா? மாறாக நாம் திராவிடருங்கிற சொல் கொண்டு பார்ப்பனர்களை எதிர்ப்போமா? அந்த பார்ப்பனர்கள் நண்பர்களா? ஆனா இங்கே வேறு மொழி பேச பேசக்கூடியவர்களை வெளியிருந்து இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு பல்வேறு அடையாளங்களை காமிச்சு பார்ப்பனர்களுக்கு ஆல்டர்னேட்டிவா வேற ஒரு எதிரியை இவங்க கட்டமைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஆக பெரியார் இன்னும் ரொம்ப தெளிவா சொல்றார், திராவிடருங்கிற சொல்லை நான் பண்பாட்டு விடுதலைக்கு பயன்படுத்துகிறேன், தமிழருங்கிற சொல்லை அரசியல் விடுதலைக்கு பயன்படுத்துகிறேன் அப்படின்னு பெரியார் ரொம்ப தெளிவா சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திராவிடருங்கிற சொல்லானது தமிழருங்கிற சொல்லுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இங்க பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிடர் கழகம் தொடங்கும் போது, ஏப்பா நாளையிலிருந்து யாரும் தமிழருங்கிற சொல்ல பயன்படுத்தக்கூடாது, அத்தனை பேரும் திராவிடர்கள் தான் பயன்படுத்தணும்னு சொன்னாரு. பார்ப்பன எதிர்ப்புக்கு திராவிடருங்கிற சொல்லை நாம் பயன்படுத்துறோம், மற்றபடி நாம் நம்மை தமிழர்களாகத்தான் அடையாளப்படுத்திக்கிறோம். இது எல்லாத்தையுமே மறைச்சிட்டு திராவிடருங்கிற சொல்லானது தமிழர்களுக்கு எதிரானது, திராவிடருங்கிற சொல்லானது தமிழர்களை அழிப்பதற்காகவே பெரியாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு இப்படி திட்டமிட்டு பார்ப்பன எதிர்ப்பு சொல்லான ஆரிய எதிர்ப்பு சொல்லான திராவிடத்தை தமிழர்களுக்கு எதிரான சொல்லாக மாற்றி ஆரிய பார்ப்பனர்களுக்கு கங்காணி வேலை செய்யக்கூடிய சீமானை அடுத்த சில ஆண்டுகள்ல அரசியல் இருந்து அடியோடு அடித்தொழிப்போம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு செய்து மற்ற தோழர்களுக்கு இடமளித்து விடைபெற்றுள்ளேன். நன்றி, வணக்கம்.